கூட்டம் குறையாது, கொண்டப்பு வாடாத, முள்ளு முறியாத, முறங்கு வாடாத, ஆணு பொண்ணு பேத்து பிதிரு மாமச்சான் பெத்து பொறப்பு அங்காளி பெங்காளி எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணும் தான் நடுவர் அவர்களே. வருஷம் வருஷம் அந்த ஆத்தாளுக்கு அந்த அப்பச பாசத்துல அடமழை காலத்துல ஒரு பண்டிகை எடுக்கிறது. பல ஊர்ல பார்த்தா திண்டுக்கல்ல பூட்டை வாங்கி போட்டு வச்சிருக்கிறாங்க கோயில் வாசல்ல. ஏன்டா பூட்டு போட்டிருக்குதுன்னு பார்த்தா ஆறு முதல்ல எடுத்து திண்ணீர் வைக்கிறது ஏழூர் பண்ணாடிகளுக்கு சண்டை வந்து கோயில் போட்டு போட்டு அவன் போயிட்டான் கோயம்புத்தூர் பக்கம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லாம நம்ம சிங்களாந்தபுரத்திலே எல்லா மக்களும் சமமா ஆளுக்கு ஒரு நாளைக்கு மண்டாப்படி நடத்தி இன்னைக்கு நம்ம தேவாங்க செட்டிமார் மக்கள் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவை அத்தனை பேருடைய மன மொழி மெய்களால் வணக்கத்தை சொல்லிங்க. நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, தமிழகத்துல பேச வேண்டிய தலைப்பு, சிங்கிலாபுரத்துல கொடுத்த தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு? ஏங்க தலைப்பாங்க முக்கியம், சனம் தான் முக்கியம். தலைப்பு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் லேட்டா போச்சு, அதுக்கு மானம் போகுது.
நான் ஏற்கனவே ஏண்டா நாங்க 3 பேர் தான்டா வந்தோம், மித்த பேர்லாம் எல்லாம் ஒன்றா வந்தீங்க.
ஏமா நீங்க எல்லாம் என்னமா பண்ணி கூட வர வேண்டியது நடுவர் கூட. தலைப்பு சொல்லுங்க.
இட்லிக்கு தேவை சட்டினியா சாம்பாரா?
நான் எந்த கடை பேசணும்?
நீ சட்டினியில பேசு.
நடுவர் அவர்களை என்னதான் பொசு பொசுன்னு இட்லி சுட்டி வச்சாலும் அதை உணர்த்தியா திங்கணும்னா தேங்காய் சட்னி இருந்தா தான் நல்ல முத்துனுகாயும் இல்லாத இளங்காயும் இல்லாத நடுத்தரமான காய் எடுத்து ரெண்டா பொளந்து நல்லா பூ போல அந்த பூ கருப்போடு இல்லாத திருவி அம்மியில வச்சு ரெண்டு வச்ச மிளவா ஒரு வச்சிஞ்சி ஒரு பூட்டு வச்சு பொட்டுக்களை சேர்ந்தா மாதிரி போட்டு லைட்டா தண்ணி விட்டு அரைச்சு நல்ல மையம் அரைக்கப்படாது, கொஞ்சம் தரிசு தரிசு இருந்தா பல்லுக்கு தட்டுப்படு. அப்படி அரைச்ச சட்னியிலே ஒரு துளி நல்ல நெய்யில கடுகு போட்டு தாளிச்சு ஊத்துனா ரெண்டு வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டா நடுவர் அவர்களை 4 இட்லி திங்கிறவன் 8 இட்லி திம்பானுங்க.
நீ
ஆகையினால இட்லிக்கு தேவை சாம்பாரை காட்டிலும் சட்னியே என்ற தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு.
எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசுவ ஐயா. அவங்க கொடுத்த தலைப்பு மனம் நிறைந்த பாடல்கள் கிடைத்தது, கருப்பு வெள்ளை காலமா கலர் வண்ண கோலமா?
அந்த காலத்துல பாட்டு பாட நல்லா இருந்துச்சு, இந்த காலத்துல பாட்டு பாட நல்லா இருக்குது, இவ்வளவுதான் தலைப்பு. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பாட்டு படிக்கலீங்க, சனத்துக்கு பாடம் படிச்சு வச்சாங்களுக்கு. எல்லாத்துலயுமே ஒரு காரணம் வச்ச. இன்னைக்கு விவசாயம் இல்லைன்னு இந்த உலகத்துல எதுவும் இல்லை. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கு இங்கு சுத்த கூடாது. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கு இங்கு சுத்த கூடாது. மாடாகவே மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலை கொஞ்சம் பாத்துக்கடா, பாத்துக்காரவே கொஞ்சம் பாத்துக்கடா. அப்படி அடுத்த பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுடா, நம்மளுக்கு என்ன விதிச்சதோ அதுதான் இருக்கணும்னு சொல்லி அன்னைக்கு பட்டுக்கோட்டை இன்னைக்கு பாடம் நடத்திட்டு போனானே, இது மாதிரி ஒத்த பாட்டு அந்த டீம்னால சொல்ல முடியுமா?
அந்த பாட்டுல என்ன கருத்து இருக்கு?
எந்த பாட்டுல?
இப்ப நீங்க பாடுன பாட்டுல
போகாத பாதையில போகக்கூடாது, புத்தி கெட்டு அங்கேயும் இங்கும் சுத்தக்கூடாதுன்னா அறிவு கட்ட தரமா ஊரை சுத்திட்டு தெரியாதனா. இன்னைக்கு சிங்களாந்தபுரம் வரணும்னா ராசிபுரத்துல இருந்தா வர முடியும், மொட்டல மெட்லாவில இருந்து வர முடியுமா? அப்ப அந்த தடம் பார்த்து போனா தான் அந்த ஊர் போய் சேலாம்ங்கிற கருத்தை சொன்னாரு.
அது ரைட்டு, அதுல ஒரு தப்பு இருக்கு.
என்ன தப்பு?
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது தப்பு.
என்ன தப்பு?
இப்ப நீ கல்யாணம் பண்ணிருக்க, யார கல்யாணம் பண்ணிருக்க?
என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
யார கல்யாணம் பண்ணிருக்க?
அடுத்த பிள்ளை.
அடுத்தவன் பிள்ளை தானே கல்யாணம் பண்ணிருக்க.
ஆமா, அவி பிரியப்படுத்த ஆவி பிரியப்பட்டுத்தானே கொடுத்தாங்க.
அப்ப அடுத்தவன் பிள்ளை ஆசைப்பட்டா தானே கல்யாணம் பண்ண முடியும். அது என்ன தப்பு? அது
நடுவர் அவர்களே, அடுத்த பொண்டாட்டி கூட்டிட்டு போனா தான் தப்பு, அடுத்த பிள்ளை சமாதானத்தோட கேட்டு கட்டிட்டு வர்றது என்னங்க தப்பு?
அதாயா சொல்றேன், அடுத்தவன் பிள்ளைய ஆசைப்படணும்.
அடுத்தவன் பிள்ளை ஆசைப்படணுமா பொண்டாட்டி ஆசைப்படணுமா?
அடுத்த பிள்ளைய தாண்டா ஆசைப்படணும், அடுத்த பொண்டாட்டி ஆசைப்படக்கூடாது.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் அடுத்தவன் பிள்ளை தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா இந்த காலத்துல பூரா அடுத்தவன் பொண்டாட்டி மேலேயே தானே ஆசை வருது. அதுவும் பாருங்க, நாம பொண்ணு பார்க்கலாம்னு பார்த்தா பூரா அங்கம்மா மங்கம்மான்னு எவ்வளவு ஆர்த்தி கொண்டாந்து காமிப்பாங்க. சரி, நம்மளுக்கு வாச்சது இவ்வளவுதான், நம்மளுக்கு இவ்வளவு விட்டார் வேலை வரியில வேற பொண்டாட்டி கட்டுறதுக்கு விதி இல்லைன்னு ஒரு கருவா கொஞ்சம் கொண்டாந்து பக்கத்துல நிறுத்தி இருப்பாங்க. முன்னெல்லாம் கல்யாணம்னா சக்கரை வளம்னு பேரு, பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்கவே கூடாது. இப்ப அப்படியே இருக்குது இந்த காலத்துல. அப்பெல்லாம் பொண்ணு பாக்குறதுக்கு யாரு போவாங்க? மாப்பிள்ளை போவானா? பங்காளி வீட்டுக்காரர் போய் பொண்ணு பார்த்து போட்டு வருவாங்க. ராசிபுரத்துலயோ மெட்டாலாவிலையோ சேந்தமங்கலத்திலயோ பொண்ணு பார்த்துக்கிட்டு வந்தா பொண்ணுக்கு பூ வைக்கிறதுக்கு பிறந்த போவா. கல்யாணம் முடிச்சு தொட்டு தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் நடுவர் அவர்களே பையனும் பொண்ணுமே பேச முடியும். அப்படி கட்டுப்பாடு இருந்தது அந்த காலத்துல.
உண்மையா?
ஆனா இந்த காலத்துல அப்படியா? இந்த காலத்துல அப்படி இல்லைங்க. கல்யாணம் உரப்பானாவே செல்லுப்போன வாங்கி கொடுத்துறான். அல்ல வெடி வெடி பேசுது, வெடிச்சும் பேசுது.
அதுவும் இங்க பிரசன்ட் பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா? இதுல ஒரு செல்போன் வாங்கி கொடுத்து, இதுல என் நம்பர் இருக்கு, நீ ஃபோன் பண்ண. அது காலையில 6 மணிக்கு பல்லு விளக்காம ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க பூரி சாப்பிட்டோம், பழைய சோறு தின்றுருக்கோம், பரதேசி போய் சொல்லுவோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க சப்பாத்தி சாப்பிட்டோம். அவங்க வீட்டுல ரவை உப்புமா கிட்டிருப்பாங்க. அப்புறம் 6 மணி 8 மணிக்கெல்லாம் அப்புறம் குடு, வேற ஒன்றும் இல்லையா, குடு குடுங்கிறாங்க. நைட்டு 10 மணி ஆயிடுது, சார்ஜ் தீர்ந்து போயிடுது, பிளக்கு பாயிண்ட்டை போய் சொருகிட்டு படுத்துக்கிறாங்க. நைட்டு 1:30 மணிக்கு கொடுப்பாங்க யாருங்க. இது கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒருத்தன் போனை எடுத்து முறைச்சிட்டான்னா பொண்டாட்டிட்டு இருந்து போன் வருதுன்னு அர்த்தம். கல்யாணத்துக்கு முன்னாடி 3 மணி நேரம் பேசுறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் 3 நிமிஷம் தான் பேசுறேன், 3 வார்த்தை தான் பேசுறேன்.
என்ன வார்த்தை?
வை வாரேன், ஒரே கொலை தான் குலைக்கிறேன்.
கோலதான்.
இந்த போன் எப்ப தெரியுமா வரும்? 10 மணிக்கு அவனே ஒருத்தனை தோது பண்ணி 10 மணிக்கு ஒன்று வாங்கி வச்சுட்டு பாலக்கட்டையில் உட்காருவாங்க. மூடியை திறக்க போயில போன் அடிச்சிடும். ஐயோ அடிச்சுட்டாடா அடிச்சுட்டாடா.
யாரு?
என் பொண்டாட்டி.
கொண்டாங்க, நான் பேசுறேன்.
என் பொண்டாட்டி. நீ என்னடா பேசுற? இங்க ஒரு மீட்டிங்ல இருக்கம்மா, டே நைட் மீட்டிங்ல இருக்கம்மா. சரக்கு பேர் வச்சான் பார், டே நைட்.
ஏன்?
டெய்லியும் அடிக்கலாம், நைட்லயும் அடிச்சான். இப்படித்தானே இன்னைக்கு இருக்க வாழ்க்கை போகுது.
நடுவர் அவர்கள்,
அன்னைக்கெல்லாம் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான். அந்த காலத்துல குடிச்சவன் சாயந்தரம் 7 மணி ஆயிடுச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமா போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இப்போ சாயந்தரம் 7 மணி ஆயிடுச்சா இந்த ஆளுக்கு தலையில துண்டை போட்டு போட்டு இருக்கு. எவன் கண்ணுலையும் மாட்டிடக்கூடாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இன்னைக்கு.
நடுவர் அவர்களை, கண்ணதாசன் எப்பேற்பட்ட கவிஞனுங்க. அவியலை கொண்டாந்து வச்சுக்கிறாங்களே பாட்டுல கொள்ளையில போய் எல்லையில் வந்து இல்லைங்களா விளங்குவீங்களா? கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி குண்ட குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண முடி நீச்சலடி ஒரு கைய தொட்டு கிட்டா. கண்ணதாச அந்த இழந்த பழ பாட்டுல 2-3 வார்த்தை வெசரமா எழுதி போட்டோம்ங்கிறதுக்காக 6 மாச கால பேனாவே தொடலீங்க. ஆனா இந்த காலத்துல என்ன பாட்டு போடுறீங்க? ஒரு தாலாட்டு பாட்டு உருப்படியா போட தெரிஞ்சிருக்குதா? அன்னைக்கு எல்லாம் தாலாட்டு பாட்டு பாடின எப்படிங்க இருக்கு?
ஆஹா.
வேப்ப மரத்துக்கு அடிய அந்த அம்மா சேலையில தொட்டில கட்டி அந்த குழந்தைய ஆட்டி விட்டா அது இங்கிருந்து போய் பருத்தி காட்டி எட்டி பட்டுவாரு, இந்த பக்கம் போய் நெல்லங்காட்டி எட்டி பட்டுவாரு, இந்த பக்கம் போய் கரும்பு காட்டி எட்டி பட்டுவாரு, அந்த பக்கம் அம்மா வேலை செய்யறாளான்னு வாத்திட்டுவாரு. அப்படி தாலாட்டு போட்டோம்ங்க. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ, செல்லமா வளர்ந்தவனே செல்ல கிளி அம்மாவனே, காளியத்தாரிளாலே வரத்தாலே பிறந்தவனே, ஊரால பிறந்தவனே ராசாவே கண்ணுறங்கு, ஊரால பிறந்தவனே ராசாவே கண்ணுறங்கு, ஒப்பம் பேர காப்பாத்த வந்து உதிச்ச பெருமகனே, ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ. அப்படி அந்த தாலாட்டு கூட ஒரு விரசம் இல்லாத பாட்டு போட்டாங்க. ஆனா இந்த குறுப்பு இப்ப போட்டிருக்கு தாலாட்டு பாட்டு. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிராரிரோ. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, இது வானம் பாக்குற பூமி வந்து சேர்ந்து விள வாலிபோடுதே வாடையும் கூடுதே, சமயம் கூடுனா சங்கடம் ஓடுதே, தயக்கம் ஆகாது தாமதம் கூடாது தேகதான் எங்குது வாங்களே, அருகரும் திருக்கடல்லே அருகுது என் உடல்ல, அருகரும் திருக்கடலே அருகுது என் உடலே, சூடு ஏறாம சோதனை தீராது.
வேண்டாண்டி அம்பளை பாதம் வாங்காத என்னோட சா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சீடி சிக்கிக்கிருச்சு.
பல குடும்பமே சிக்கிட்டு தான் கிடக்குது. ஒரு குழந்தைக்கு தாலாட்டு பாட்டு பாட சொன்னா புருஷனுக்கு தாலாட்டு பாட்டு பாடிட்டு வந்திருக்கிறாங்க. நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் விவசாயம் பார்ப்போமுங்க. ஒரு காசை சேர்த்த காசை யாருகிட்ட கொடுக்கணும்னு பாட்டு கொடுத்தோமுங்க. மணப்பாறை மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி நல்லா அமுக்கடா டேய். சேத்தவனத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில உங்க அம்மா கையில உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அவ 600 ஆக்கிடுவா செல்ல கண்ணு, அவ 600 ஆக்கிடுவா செல்ல கண்ணு. ஏன் அந்த காலத்துல சேத்தவனத்தை சிக்கனமா அம்மா கிட்ட கொடுக்க சொன்னா? அம்மா கிட்ட கொடுத்தா 600 ஆக்குவா, பொண்டாட்டிகிட்ட கொடுத்தா 100 வீணாக்குவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல பணத்தை கூட தாய் தாப்பன் வீட்டுல வரவசாவ அம்மா வாக்கு வரைக்கும் குடும்பத்துல கடன் இல்லாத இருக்குங்க.
அதுல அந்த பாட்டுல அழகா சொல்லியிருப்பாரு மருதகாசி. இது மருதகாசி பாட்டு தானே?
ஆமா,
மருதகாசி அழகா சொல்லியிருப்பாரு, பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு வித்துட்டு வாடானார். அப்ப விருதுநகர்காரன் தான் வியாபாரியா இருந்தான். இப்ப யாரு விலையை ஏத்துறா, எவன் விலையை இறக்குறான்னு எவனுக்குமே தெரியாது.
தெரியாது.
எவன் இந்த விலையை செய்யறான்னு தெரியல. நகை விலை சர்ருன்னு ஏறுதுன்னா ஏறிச்சு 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 சர்ருன்னு ஏறிச்சு. வாங்கி வச்சா நம்மளுக்கு வேண்டிய ஆள் ஒரு ஆள் 100 கிராம் ஒரே பிஸ்கட்டு 24 கேரட்டு 14,000 ரூபாய்க்கு 14,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சான் போன மாசம்.
சரி, சரி சரி,
இன்னைக்கு விலை 11 மாட்டிக்கிட்டான், 3 லட்ச ரூபா நட்டான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் உருப்படவே முடியாது. நம்மளுக்கு தெரிஞ்சால் நினைச்சு சிரிக்கிறான்.
நடுவர் அவர்களே, நீங்க எனக்கு தெரிஞ்சாலும் ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி குடிக்க மாட்டேங்க இந்த காலத்துல.
குனிஞ்சுக்கிட்டு சாப்பிடுவான்.
பஸ் ஏறுனா எங்க முழிச்சிருந்தா டிக்கெட் எடுக்க சொல்லிடுவோமோன்னு தூங்கிடுவேன். அப்புறம் நாம டிக்கெட் எடுப்போம். அப்பேற்பட்ட ஆளுக்கு இப்படி நகவல போச்சு
போச்சு.
இதுதாங்க.
இவங்க இந்த டீம்ல அவன் சிரிக்கிறான் பாரு, இவங்க நினைச்சு கை தட்டுறது ஒரு ஆளு. அவன் சிரிச்சுக்கிட்டே அவன் ஏன் சிரிக்கிறான்னு எனக்கு தான் தெரியும். மாட்டினது அவன் தான். அது தெரியாம இந்த குரூப் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நடுவரவர்களே, வென விதைச்சவ வெனையா இருப்ப, தென விதைச்சவ தனியா இருப்பான்னு சும்மாவா சொன்னாங்க. நல்லது பண்ணணும். குழந்தைகளுக்கு முதல் தானம் தர்மம் பண்றது சொல்றாங்க. நடுவர் அவர்களை பெருமை பேசுறாங்க இந்த காலத்துல. அந்த காலத்துல யாராச்சும் பெருமை பேசுனாங்களா? 40 ஏக்கர் 50 ஏக்கரை சம்பாரிச்ச கிழமை, டேய் நான் தனி சம்பாரிச்சுட்டான்னு சொல்லி காமிச்சிருப்பானா? ஆனா இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாலே அது வீட்டுல ஒண்ணும் இருந்திருக்காது. கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் 2 மணம் சம்பாரிச்சு ஒரு பணக்காரன் ஆயிட்டான்னு வைங்க. அப்ப அவன் பொண்டாட்டிக்கு என்ன சொல்லுவோம்? தேவையில்லை. ஒரு நங்கைய குழந்தையால ஒரு மண்டபத்துல பார்த்தா கொண்டக்காரன் அப்படி இப்படி சுத்தி திரிஞ்ச இப்ப பொட்டு கோழி பண்ண போட்டோம் தேவையில்லை. கவர்மெண்ட்டுக்கு மொட்டை ஏத்திட்டு இருக்கிறோம், மொட்டுக்கு 4 நாள் கிடைக்குது. எப்படி கணக்கு பார்த்தாலும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 40,000 ரூபாய் கிடைக்குது. என்னை நல்லா பாத்துக்கிறாரு கொண்டக்காரன். வளை பண்ணி போட்டாரு, தோடு பண்ணி போட்டாரு, நெக்லஸ் பண்ணி போட்டாரு, அட்டி பண்ணி போட்டாரு, இடம் வாங்கி போட்டிருக்கிற காம்பளஸ் கட்டிக்கிற, அப்படித்தான் வேஷம். என்னப்பா தெரியுமா? கொப்பனும் கோயாலும் சம்பாரிச்சு வச்சாங்களா சிங்களாத்து ஓரத்துல, நான் காலு வச்ச யோகம் தூக்குது.
ஆஹா ஆஹா.
வழக்கமா இல்ல எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க, ஒரு வாழைப்பழம் கொடுத்து சந்தோஷம் சந்தோஷம்.
டே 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 தம்பி தம்பி நின்னு வாழைப்பழமும் மாலை ஆள் செட் பண்ணிட்டு வந்திருக்க நீ.
காலு வச்சு யோகம் தூக்குது. அதுக்கு முன்னால ராசிபுரம் பஸ் மாலை ஐயோ இல்லைங்க.
இப்படி தெரிஞ்சா நான் யார்கிட்டயாவது 100 ரூபாய் கொடுத்துட்டு வந்திருப்பேன்.
நடுவர் அவர்களை, என்னைக்குமே மஞ்சுவோட அன்புக்குத்தான் சன அடிமையை தவிர
டே தம்பி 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 யூடியூபர் இந்த கையில் பிடிவே
நான் பிடிக்க மாட்டேன். நீங்க அப்படியே போட்டா எடுத்து, இல்ல அப்படியே போட்டா எடுத்து அடுத்த பட்டிமன்றத்துக்கு பேனர் கொடுத்துருவீங்க.
வாங்கின நீ
எனக்கு தெரியும். இங்க பாருங்கத, உங்க சம்சாரம் உங்களை புரிஞ்சுக்கிட்டதை விட நான் தான் அதிகமா புரிஞ்சு வச்சிருக்கிறேன்.
வாழ்க்கையில வாழைப்பழம் கொடுத்த ஒரு
அது கொடுத்துதான் கொடுத்து ஒரு ரெண்டா கொடுத்துருக்கப்படாதா
ஏய் பிச்சதுல ஒண்ணு தாண்டா வந்து.
பிச்சது. நடுவர் அவர்களே,
ஆனா எனக்கு
அப்ப என்னங்கிறது, சம்பாரிச்சு வைக்கல, நாங்க ஆளு வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த குடும்பம் வளர்ந்துச்சுன்னு சொல்றாங்க இந்த காலத்துல. இதே 2 வனம் சம்பாரிச்சேன், வேறு கோழி பண்ணேன், பன்னி காய்ச்சி வந்தது, பறவை காய்ச்சி வந்தது, கோழி செத்து போச்சு. அது முசுருள்ள பொருள் தானே. சரி செத்து போச்சு, நட்டமாயி போச்சு. அப்ப என்னங்கோணும்? நானும் இந்த சிங்களாத்து புறத்து மாரியாத்தாளுக்கு கண்ணு இல்லையா, ஒரு பொங்க வைக்கிற, ஒரு மாவளக்கு எடுக்கிறேன், ஒரு அக்கடி கொம்பு எடுக்கிறேன், அங்க பிரதர்சனம் கூட மண் இல்லை. எங்க இறகம் ஆடு வளர்த்துனா அடியோட போகுது, மாடு வளர்த்துனா மண்ணா போகுது, கோழி வளர்த்து குப்பை மாடா போகுது, நாய் வளர்த்து நாசமா போகுது. என்னதான் பண்றது? அப்படித்தானே சொல்லுவோம். அப்ப என்னப்பா தெரியுமா என்ற அழகுக்கு என்று அறிவிக்கிற எத்தனை ஊர்ல பொண்ணு கேட்டாங்களே. வேலுக்குறிச்சியில கேட்டாங்க, முத்துநாக்கம்பட்டியில கேட்டாங்க, பொட்டளத்துல கேட்டாங்க, நடையா நடந்தாங்க. வள்ளிபுரத்துல கட்டுன வளர்த்தான் கட்டணும். இந்த இருக்கிற புதன் சந்தையில எருமை வியாபாரி எனக்கு அப்பவே 70 வவன் போறோம்னு அல்லா விட்டு போட்டு இந்த தோசிக்கால கட்டணும்னு சொல்றீங்களே இந்த காலத்துல. அப்போ குடும்பத்துல பண்பாட்டை சொல்லி கொடுக்கிற மாதிரி ஒரு பாட்டு போட்டுக்கிறீங்க நீங்க. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை. ஏடொன்று கண்டேன் எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை. அப்படி ஒரு பண்பாடோட எல்லா தரப்பட்ட சனங்களும் கேட்கக்கூடிய பாடலா கொடுத்தது எங்களுடைய கருப்பு வெள்ளை காலத்துல தாங்க நடுவரவர்களே. அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி செல்போன் இருந்ததா, டிவி இருந்ததா, சமூக ஊடகம் இருந்ததா? வாரத்துக்கு ஒரு நாளைக்கு பஞ்சாயத்து டிவி தலையார் வந்து திறந்து விடுவேன். வெள்ளிக்கிழமை மணிக்கு ஒளி மொழியும் போடுவாங்க. அப்ப நாங்கெல்லாம் 90s kids, 80s kids. நானெல்லாம் அந்த ஒளி மொழியில அந்த இளையராஜா பாட்டு கேட்கறக்கு அடாடா வா 7 பாட்டு போடுவேன். அப்புறம் 6 பாட்டாச்சு, அப்புறம் 5 பாட்டாகி போச்சு. வாரமான ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஒரு படம் போடுவேன், சாயங்காலம் 4 மணிக்கு. முதல்ல 5 மணிக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன், 4 மணிக்கு. அப்ப 4 மணிக்கு படம் பார்க்க போகணும்னா காத்தால தொட்டு வீட்டுல வெள்ளாடு மேய்க்கணும். வெள்ளாடு மேய்ச்சாதான் சாயங்காலம் 4 மணிக்கு படம் பார்க்கறதுக்கு எங்க அம்மா விடுவான். அப்போ ரேடியாவே ஊருக்குள்ள 4 வீட்டுல தான் இருக்கு ரேடியா. அதுல புதன்கிழமை மணிக்கு ஒரு நாடகம் போடுவேன். அந்த பாயை விரிச்சு போட்டு அரிசியும் பருப்பு சோறாக்கி அந்த குண்டு குண்டா சோத்தை உருட்டி உருட்டி எங்க அம்மா கொடுப்ப அந்த நாடகத்துக்கிட்டே சோத்து பந்தா. ஆனா இந்த காலத்துல அப்படியா? செல்போன்ல ஓடுது, டிவியில ஓடுது, அது செய்தி. அப்பெல்லாம் காத்தால 6:45க்கு செய்தி கேட்கறதுக்கு ஆவலா குச்சிருப்பாங்க. ஒரு அந்த அம்மா
அப்பதான் இப்படி கிடையாது, ஒரே ரேடியோவில் செய்தி, ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி. டீ ஆத்துறவர் டீ ஆத்துறவர் நிப்பாட்டிடுவார். டீ குடிக்கிறவங்க கூட வெறுமாத்தான் உறிஞ்ச மாட்டான். செய்தி ஒரு நாளைக்கு காலையில ஒரு செய்தி, சாயந்தரம் ஒரு செய்தி சொன்னாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. நீங்க டிவியை போட்டீங்கனாலே மழை இன்று கடுமையா கொட்டும்பான், பொத்துக்கிட்டு வெயில் அடிக்குது. அன்னைக்கு வெயில் நல்லா அடிக்கும்பா, பொத்துக்கிட்டு வானம் ஊத்துது. என்ன சொல்றான் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கே தெரியல. அதுவும் என் மயன்ல அந்த மழை காலம் வந்துட்டா காலைல 6 மணிக்கு டிவிக்கு முன்னாடி உட்காந்துடுறான். விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் லீவ் விட்டாரு, சேலம் மாவட்ட கலெக்டர் லீவ் விட்டாரு, நம்ம கலெக்டர் தூங்கிட்டாரு போல இருக்கு, இன்னும் லீவ் விட மாட்டாரு, சீக்கிரம் எந்திரிச்சாலும் இந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அன்னைக்கு.
நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் மனுஷனுக்கு மனுஷன் நின்று பேசுறாங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஒரு பெண்ணுங்கிறவ எப்பேற்பட்ட பொருளுங்க, பொருள் இல்லை, அது ஒரு உயிர். நம் குளத்துல வாச்ச தெய்வம். அந்த பெண்ணை நாம் எப்படிங்க போற்றி வளர்த்து பாதுகாக்க வேணும்? இன்னைக்கு பொட்ட பிள்ளைகளுக்கு இந்த காலத்துல பாதுகாப்பு இருக்குதா? அன்னைக்கு பெண்ணு எப்படிங்க பேசுறோம் பாடணும்? குங்குமச்சிலையே
குடும்பத்து விளக்கே குலமகளே வருக, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக.
விளக்கு கோயில் விளக்குன்னு சொல்லி பாட்டு போட்டா அதை நம்ம பசங்குள்ளே கேட்டாங்க. பெண்ணை கையெடுத்து கும்பிட்டது அந்த காலத்துல இங்க. ஆனா இந்த காலத்துல இந்த கூறுகட்ட குக்கருக்கு பாட்டு என்ன ஓட்டுருக்கு? ஏ கட்ட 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 நாட்டுக்கட்ட நீ மாட்டிக்கிட்ட. ஒருத்தர் நாட்டுக்கட்டைனா இன்னொருத்த கிட்ட நெருங்கி வாடி கரலா கட்ட உடம்பு காரி பட்டா எழுதி தாடி பஞ்சாமிர்தம் பேய வாடி. இன்னொருத்த கரலா கட்டைனா இன்னொருத்த திமுசு கட்ட ஏ திமுசு கட்ட ஏண்டி என்ன கெடுத்து புட்டு உன்னை எல்லாம் தொடப்பு கட்டை கொண்டு அடிச்சேன்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களே, அன்னைக்கு முத்தம்ங்கிற ஒரு வார்த்தை போட்டு பாட்டு எழுதி கொடுக்க சொன்ன போது தன்மான கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாரு, முத்தம் என்பது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையான தாம்பத்தியத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான அங்கம் ஐயா, அதை பாட்டை எழுதின சமூகம் கெட்டு போகும்னு சொன்னாரு. அப்ப ப்ரொடியூசர் கேட்டாரா, 10,000 ரூபாய் பணம் தரையா, அந்த வார்த்தை வராம அந்த அர்த்தத்தோட பாட்டு எழுதி கொடுக்க சொல்லும் போது கொடுத்த பாட்டுங்க. கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா, எண்ணத்தில் உனக்காக. இன்னைக்கு எப்படி கொடுத்துருக்கிற? தீ புட்டிக்க தீ புட்டிக்க முத்தங்கொட்டு. எப்படி ரெண்டு பேரும் ஆளுக்கு அரைப்படி பெட்ரோல் வாயில் ஊத்திட்டு பூன்னு ஊத்தி பத்த வச்சு விட்டு சாடி. நடுவர் அவர்களே, இன்னும் ஆயிரம் ஆயிரம் பாட்டு இன்னைக்கு ஒரு நாள் இல்ல, இந்த கோயில் மண்டகப்படி எல்லாம் முடி வரைக்கும் பாடினாலும் பாடுறக்கு அந்த காலத்திலே அத்தனாயிரம் பாடல்களை கொடுத்துட்டு போனாங்களுங்க. இன்னைக்கு 10 பாட்டுல ஒரு பாட்டு தாங்க காது கொடுத்து கேட்கற மாதிரி இருக்குது. மத்ததெல்லாம் டண்டனக்கா டனக்கா டண்டனக்கா இதை தவிர எதுவும் கிடையாது. நல்ல நல்ல பாடல்களை கொடுத்து மக்களை நல்வழிப்படுத்தியது கருப்பு வண்ண காலத்தில் தானே தவிர கலர் வண்ண கோலத்தில் இல்லை என்று நல்ல வார்த்தையை சொல்லிக்கொண்டு இன்னைக்கு பசங்க பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி, குடும்ப பாரம்பரியத்தை சொல்லி, நம் ஊரோட நல்லது கெட்டதை சொல்லி வளர்த்துங்க. அப்பதான் அந்த குழந்தைங்க நாளைக்கு தப்புன்னு பண்ணாத நடக்கும்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்குவன் புகழ், நீங்குவன் வறுமை. விவசாயம் பண்ற வயனு பொண்ணு கொடுங்கய்யா, நல்ல வருஷம் ஒரு புள்ள பெத்து கொடுப்பாடு என்ற உத்தரவாதத்தை கொடுத்து நன்றி பாராட்டுவது உங்கள் அன்பு மஞ்சுநாதன். நன்றிங்கோ, வணக்கம்ங்கோ.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டி கொடுங்க பாப்போம். இன்னைக்கு இருக்க பாட்டு ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்றாரு. உண்மைதான். ஒரு பாட்டு போட்டிருக்கான், கண்ணா நீ சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு நசுக்கு சேலையை உதறி விட்டாது கட்டு, இல்ல பூச்சி மரத்தை தூவிட்டு கட்டு, என்ன பாட்டு போடுற? இதுக்கு வக்காலத்து வங்கார லேடிஸ் ஒரு ஜென்ஸ் வந்திருக்கிற, எதுக்கு வந்த? அன்னைக்கு பாடம் நடத்தினா பண்பாடா பாட்டு எழுதுனா ஐயா. அன்னைக்கு பாட்டுங்கிறது ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துச்சுல்ல. அன்னைக்கு பாட்டை கேட்டான்னா ரசிச்சான்ல. இன்னைக்கு என்ன பாட்டு போடுறான்? 4 பேர் இருக்க மாதிரி பாடுற மாதிரி ஒரு பாட்டு போடுறான்னா பாட்டுங்கிறது இன்னைக்கு பண்பாடு கெட்டு போச்சே. ஒரு பாட்டு போடுறான், இன்னைக்கு பட்டிமன்றம் இல்லை, காசு வாங்கியே பழக்கப்பட்டு போச்சு. விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் தூக்கம் வரல, எந்திரிச்சிட்டேன். டீ குடிக்கலாம்னு வீட்டை விட்டு தான் கிளம்புன ஒரு பாட்டு போட்டான், அசந்து நின்றுட்டேன். சொன்னியா? நம்ம ஒன்றும் சொல்லலையே, நம்ம வாட்டில் தானே போய்கிட்டு இருக்கோம்னா. அடுத்து திரும்பி பார்க்குறேன், அடுத்த பாடி போட்டான். நீ சொன்னியா? சத்தியமா சொல்லலடா, வாங்கின கடனை கூட கட்டுறோம்னு சொல்லலடா, எப்படின்னு தேர்தல் வந்தால் தள்ளுபடி ஆயிரும் நம்பிக்கையிலான வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் பாட்டே போடுறான், சொன்னியா சொன்னியா சொக்க வைக்கும் சொன்னியா, காதல் நீ எந்த வகை கூறு. ஏன் நீ முதலே கூற வேண்டியதானே, என்ன பாட்டு போடுற? அன்னைக்கெல்லாம் பாட்டு போட்டான்னா ஒரு குடும்ப பாட்டை கொடுத்தான் ஐயா. ஒரு குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும்னு அன்னைக்கு பாட்டுல அழகா சொன்னானே. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை, தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். பாட்டுங்கிறது இப்படி இருக்கணும்ல. இன்னைக்கு என்ன பாட்டு போட்டிருக்கேன்னு கேட்டிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.